இப்போ வந்து மா எழுதிய உலகத்திலேயே சிறந்த டீ, அந்த டீ வந்து யார் வாங்கி குடிக்க போறாங்கன்னா ஆதிரா பாப்பா தான் வந்து வாங்கி குடிக்க போறாங்க. ஆதிரா,
வாங்க வாங்க வாங்க. அவங்களோட
மா எழுதிய உலகத்திலேயே சிறந்த டீ வாங்குகிறவர்கள் ஆதிரா. இப்போ டீ வாங்கினாங்கல்ல, அவங்க வந்து டீ எப்படி இருக்கு, நல்லா இருக்கா அப்படின்லாம் சொல்ல போறாங்க. மா எழுதிய உலகத்திலேயே சிறந்த டீ எனும் நூலை அறிமுகம் செய்ய வருகிறார் 6ஆம் வகுப்பு மாணவி ஆதிரா அவர்கள். பலத்த கரகோஷத்துடன் அன்புடன் வரவேற்கிறேன்.
இந்த சபையில் கூடியிருக்கும் அனைவருக்கும் என் அன்பான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொறுப்புணர்ச்சி என்னும் வார்த்தையை சொன்ன உடனே நமக்கு அது பெரிய விஷயமாக தோன்றும். ஆனால் அது ஒரு ரொம்ப சின்ன விஷயம்தான். பொறுப்புணர்ச்சி என்பது நமது கடமை, நமது அக்கறை. இது வயதிற்கு வயது, இடத்திற்கு இடம், சூழலுக்கு சூழல் மாறுபடும். பொறுப்புணர்ச்சியை சின்ன வயதிலேயே தொடங்கி ஒரு இயல்பாக நம் உணர்வில் படிய வேண்டும். நான் சொல்ல போகும் கதையில் அருண், அம்மா, தாத்தா அனைவரின் பொறுப்புணர்ச்சி எப்படி வெளிப்படுகிறது? இப்பொழுது கதையை கேட்போமா? ஒரு காலை பொழுது. அப்ப 5 மணிதான் ஆகியிருந்தது. திரும்ப தூங்கலாமா என்று எண்ணினான் அருண். அப்போது அலராம் அடிக்கிறது. தாத்தாவும் எழுந்து விட்டார். இனி தூங்க முடியாது, நாம் கடற்கரைக்கு போய் சூரியன் உதயத்தை பார்க்கலாம் என்று யோசித்தான்.
கதையை சொல்லாத. கதையை படிச்சதுல உனக்கு என்ன கிடச்சதோ இதை மூடி வச்சுக்கிட்டு என்ன கிடச்சதோ அதை சொல்லு.
அதை மட்டும் சொல்லுங்க. மைக்க கையில எடு.
நமது அம்மா ஒருவேளை உடம்பு சரியில்லாமல் போய்விட்டார்னா நம்மளுக்கு அவங்க செய்கிற சின்ன சின்ன வேலைகள் வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷத்தை உருவாக்கும். அதை வந்து நான் இந்த மிகச்சிறந்த புக்கில் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அண்ட் இதில் அருண் எப்படியோ வந்து அவனுக்கு தெரியல, ஆனால் அவனோட முதல் டீ சிறப்பாக இருந்தது. அவங்க அம்மாவுக்கு கொடுக்கும்போது அவன் ரொம்ப சிறந்த டீயாக அவங்க அம்மாவுக்கு கொடுத்தான். அதில் வந்து எனக்கு அதை படிக்கும்போது அவ்வளோ ஒரு நல்ல கருத்து இருந்த மாதிரி அதில் எனக்கு தெரிஞ்சது.
ஸோ யாராவது உடம்பு சரியில்லாமல் இருந்தால் கண்டிப்பாக வந்து உங்கள் அம்மாவுக்கு வந்து அருண் மாதிரியே டீ இல்லை வந்து ஏதாவது ஹெல்ப் வந்து கொடுத்தா எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
கிளாப் தட்டலாம். அந்த பொண்ணு பயந்துட்டு பேசுச்சு, என்னால் ஃபீல் பண்ண முடியும், ஏன்னா நானும் அந்த மாதிரி பண்ணியிருக்கிறேன். அடுத்து வந்து மா எழுதிய மாயா டீச்சரின் மந்திர கம்பளம். இந்த கம்பளத்தை யார் வாங்க போனாங்கன்னா முத்துலட்சுமி அக்கா. அக்கா தானே, அக்கானே வச்சுப்போம். கையே தட்ட மாட்டீங்க, என்னங்க நீங்க பாராட்டவே மாட்டீங்களா ஒரு மனுஷங்களை? இப்போ வந்து கம்பளம் வாங்கிட்டு போனாங்க, அது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்ல போறாங்க. மா எழுதிய மாயா டீச்சரின் மந்திர கம்பளம், இதை அறிமுகம் செய்ய வருகிறார் தேவிஶ்ரீ வந்து பேச.
என் பேர் தேவிஶ்ரீ. நான் ஜிஹெச்எஸ் ஹஸ்தினாபுரமில் 7th standard படிக்கிறேன். அவங்க எழுதியிருந்த கதை ரொம்ப சூப்பராக இருந்தது. அவங்க வந்து மாயா டீச்சரின் மந்திர கம்பளம். அவங்க மாயா டீச்சர் வந்து கம்பளம் அதை வச்சுக்கிட்டு சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு நிறைய பிடிக்கும். அவங்க ஸ்பேஸ் பற்றி கூட சொல்லியிருந்தாங்க, ரொம்ப பிடிச்சிருந்தது. Thank you.